உலகம் முழுவதும் உள்ள sunlife தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். Naattu Maruthuvam நலம் தரும் மருத்துவம், எல்லோருக்கும் ஏற்ற பக்க விளைவுகளில்லாத பாதுகாப்பான மருத்துவம், எளிய மருத்துவத்தை இந்த நிகழ்ச்சியில் ஒவ்வொன்றாக பார்த்து பழகி பயன்பெற்று வருகின்றோம். இன்று சிலவற்றை நாம் தெரிந்து கொள்வோம். வித்தேனியா சோம்னிஃபெரா என்று தாவர பெயராலே சுட்டப்பெறுவது, அஸ்வகந்தா என்று வடமொழி பெயராலேயும் அமுக்குரா என்று தமிழ் பெயராலேயும் அழைக்கக்கூடிய ஒரு வேர். அந்த அஸ்வகந்தா நாட்டு மருந்து கடைகளிலே கிடைக்கக்கூடிய ஒன்று. அதை வாங்கி இடித்து பாலில் இட்டு பிட்டு அவியலாக வேக வைத்து காய வைத்து சூரணமாக வைத்து கொண்டு அன்றாடம் இரு வேளை ஐந்து கிராம் அளவுக்கு தேனோடு குழைத்து சாப்பிட்டு வருகின்ற நிலையிலே இந்த வாத ஜுரம் என்று சொல்லக்கூடிய நுரையீரலை பற்றிய காய்ச்சல், இந்த நிமோனியா என்று ஆங்கிலத்திலே சொல்லப்பெறுகின்ற காய்ச்சலை தணிப்பதாக இந்த அமுக்குரா சூரணம் விளங்கும் என்பது மட்டுமல்லாமல், ஒரு குதிரையைப் போல அஸ்வகந்தா என்று சொல்வார்கள். சாதாரணமாக குதிரையினுடைய வாசனையை அது பெற்றிருப்பதனாலேயும் குதிரையைப் போல பலம் தரக்கூடிய ஒன்றாக இருப்பதனாலேயும் அப்படி அஸ்வகந்தா என்று பெயர். அப்படி குதிரை பலத்தை தரக்கூடியதாக இது விளங்கும் என்பதிலே ஐயமில்லை. அன்பான நேயர்களே, யுபோர்பியா ஹிர்டா என்ற தாவர பெயராலே சுட்டப்பெறுவது அம்மான் பச்சரிசி. அதனோடு சோலனம் டிலோபேட்டம் என்ற தாவர பெயராலே சுட்டப்பெறுவது தூதுவளை. இந்த அம்மான் பச்சரிசி இலையோடு சம அளவு தூதுவளை இலை சேர்த்து அதை தாளிதம் செய்து துவையலாக அரைத்து அன்றாடம் நாம் பயன்படுத்துகின்ற நிலையிலே அது பழ மலத்தை, அதாவது தேங்கிய காய்ந்து வெளிவராத மலத்தை கரைப்பது மட்டுமல்லாமல் நெஞ்சில் சேர்ந்து இருக்கின்ற சளியை கரைத்து வெளித்தள்ளக்கூடிய ஒன்றாகவும், கல்லீரல் மண்ணீரலுக்கு பலம் தரக்கூடிய ஒன்றாகவும், ஆயுளை வளர்க்கக்கூடிய ஒன்றாகவும், தாது பலத்தை அதிகப்படுத்தக்கூடிய ஒன்றாகவும் இந்த அம்மான் பச்சரிசி தூதுவளை விளங்கும் என்பதை சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். அன்பான நேயர்களே, பிம்பினெல்லா அனீசம் என்று தாவர பெயராலே சுட்டப்பெறுவது சோம்பு என்று தமிழிலேயும் இதற்கு பெயருண்டு. இந்த ஃபென்னல் என்று ஆங்கில பெயரை இது பெற்றிருக்கிறது. பெருஞ்சீரகம் என்று கூட தமிழிலே இதற்கு பெயருண்டு.
அதோடு கூட பிளம்பாகோ ஜைலானிகா என்று சொல்லக்கூடிய கொடிவேலி வேர்பட்டை, இதனோடு கிளிசரைசா கிளாப்ரா என்று சொல்லக்கூடிய அதிமதுரம். இந்த அதிமதுரம், கொடிவேலி, சோம்பு இவை மூன்றும் சேருகின்ற பொழுது ஒரு அற்புதமான வியர்வை பெருக்கியாக விளங்குகிறது. அது மட்டுமல்லாமல் தேவையற்ற கழிவை வெளித்தள்ளக்கூடிய ஒரு ஆன்டி ஆக்சிடென்ட் என்கின்ற மருத்துவ குணத்தை பெற்று த ஃப்ரீ ரேடிக்கல் எலிமெண்ட்ஸ் என்று சொல்லக்கூடிய எங்கேனும் தங்கி நச்சாக பெருகி அது புற்றுநோயாக வரக்கூடிய ஒரு நச்சை வெளித்தள்ளக்கூடிய மருந்தாக இந்த கொடிவேலி, சோம்பு, அதிமதுரம் விளங்குகிறது. இந்த மைக்ரைன் என்று சொல்லக்கூடிய ஒற்றை தலைவலி, அதோடு கூடிய நீர்க்கோர்வை, இந்த தலை நீர் ஏற்றம், தலை பாரம் என்று சொல்லக்கூடிய சைனுசிட்டிஸ் இவற்றையெல்லாம் போக்கக்கூடிய ஒன்றாகவும், இவற்றுக்கு காரணமாக இருக்கின்ற நரம்புகளை பாதிக்கின்ற வாயு அது வயிற்றிலே சேராத வண்ணம் வெளித்தள்ளுகின்ற ஒரு கார்மினேட்டிவ் என்கின்ற மருத்துவ குணத்தையும் பெற்றிருக்கிறது. இந்த சோம்பு, அதிமதுரம், கொடிவேலி இவை மூன்றும் சேர்ந்து எப்படி மருந்தாகிறது, என்ன பலனை தருகிறது என்று செயல்முறையிலே பார்ப்போம், வாருங்கள்.
நேயர்களே, நாம இன்னைக்கு கொடிவேலி வேர்பொடி, அதிமதுரம் மற்றும் சோம்பை பயன்படுத்தி சைனஸ் தலைவலி, மைக்ரைன்னு சொல்லக்கூடிய ஒற்றை தலைவலி, கண்களில் நீர் கோத்தல் மற்றும் காய்ச்சலை சரி செய்யக்கூடிய ஒரு மருந்து எப்படி தயார் பண்றதுன்னு பார்க்கலாம். இதற்கு தேவையான பொருட்கள்: கொடிவேலி வேர்பொடி, அதிமதுர பொடி, சோம்பு, பனங்கற்கண்டு. ஒரு பாத்திரத்துல கொஞ்சம் நீர் விட்டுக்கலாம். இதோட நம்ம அரை தேக்கரண்டி அளவு சோம்பு சேர்த்துக்கலாம். சோம்பு சிறுநீர் மூலமா கழிவுகளை வெளித்தள்ளக்கூடிய மருந்தா செயல்படும். அதே போல ஒரு கார்மினேட்டிவாகவும் செயல்படும். இதோட நாம கொடிவேலி வேர் பொடி ஒரு கால் தேக்கரண்டி அளவு சேர்த்துக்கலாம். கொடிவேலி வேர் பொடி வியர்வையை உண்டாக்கி வேர்வையின் மூலமா கழிவுகளை வெளித்தள்ளக்கூடிய மருந்தா செயல்படும். அதிமதுர பொடி அரை தேக்கரண்டி அளவு சேர்த்துக்கலாம். அதிமதுர பொடி அலர்ஜியை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய மருந்தாகவும் கிருமி நாசினியாகவும் செயல்படும். உடலில் உள்ள அதிகப்படியான கபத்தை கட்டுப்படுத்தக்கூடிய மருந்தாகவும் இவை செயல்படும். இதோட நாம இப்போ பனங்கற்கண்டு சேர்த்துக்கலாம். நம்ம இந்த பொருட்கள் எல்லாம் சேர்த்து சூர்ணமா தயார் பண்ணி வச்சுக்கலாம். சோம்பு பத்து கிராம் அளவுக்கு எடுத்தோம்னா கொடிவேலி வேர் பொடி ஐந்து கிராம் அளவுக்கு, அதிமதுர பொடி ஐந்து கிராம் அளவுக்கு சேர்த்து நம்ம பொடி பண்ணிட்டு அதோட சம அளவு நம்ம பனங்கற்கண்டு மிக்ஸ் பண்ணிக்கணும். மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு தினமும் அதுல ஒரு அரை தேக்கரண்டி அளவு எடுத்து நம்ம கஷாயமா இட்டு குடிக்கலாம்.
நம்ம இப்ப சோம்போட கொடிவேலி வேர்பொடி, அதிமதுர பொடி, பனங்கற்கண்டு சேர்த்து கொதிக்க வச்சுட்டு இருக்கோம். ஒரு சிலருக்கு மைக்ரைன் ஹெட்டேக் இருக்கும்போது அதிகப்படியான தலைவலி இருக்கும். அவர்களுக்கு கண்கள் திறக்க முடியாத அளவுக்கு வலி இருக்கும். வாந்தி, குமட்டல் போன்ற பிரச்சனைகளும் இருக்கும். அப்படி இருக்கும் பொழுது இந்த கஷாயத்தை ஓரிரு முறை எடுத்துட்டு வந்தா அந்த தலைவலி குறையும். அடிக்கடி மைக்ரைன் வராம தடுக்கக்கூடிய மருந்தா இதை நம்ம எடுத்துக்கலாம். தொடர்ந்து இந்த மருந்தை ஒரு பதினெட்டு நாட்கள்ல இருந்து ஒரு மாதம் வரைக்கும் எடுத்துட்டு வரும்பொழுது மைக்ரைன் தலைவலி அடிக்கடி வருவது கம்மியாகும். தலைவலியோட தீவிரமும் குறையும். சைனஸ் இருக்கிறவங்களும் இதை தொடர்ந்து பயன்படுத்தலாம். காய்ச்சல் இருக்கும் பொழுது நம்ம காலை மாலைன்னு இரு வேளையை மூன்று நாட்களுக்கு இந்த மருந்தை எடுத்துக்கலாம். இந்த கஷாயம் இப்போ தயாராயிடுச்சு. இதை வடிகட்டிடலாம். கொடிவேலி வேர்பொடி, சோம்பு, அதிமதுரம் மற்றும் பனங்கற்கண்டு சேர்ந்த இந்த கஷாயம் தொடர்ந்து எடுத்துட்டு வரும்பொழுது சைனஸ் தலைவலி, ஒற்றை தலைவலி மற்றும் காய்ச்சலை சரி செய்யக்கூடிய மருந்தை செயல்படும்.
அன்பான நேயர்களே, கொடிவேலி, அதிமதுரம், சோம்பு இவை மூன்றையும் சேர்த்து இங்கே ஒரு பானமாக நாம் வைத்திருக்கின்றோம். அதனோடு பனங்கற்கண்டு இனிப்புக்காக சேர்க்கப்பட்டிருக்கிறது. இது வியர்வையை தூண்டக்கூடிய ஒன்றாக திகழ்கிறது. சோம்பு தனிப்பட்ட முறையிலே பனைவெல்லத்தோடு சேர்த்து பானமாக பருகுகின்ற பொழுது அது சிறுநீரை பெருக்கக்கூடிய டயூரிட்டிக் என்கின்ற வகையிலே பணி செய்து இளம் தாய்மார்களுடைய, கரு சுமந்த தாய்மார்களுடைய, கரு சுமக்கின்ற தாய்மார்களுடைய இப்படிப்பட்டவர்களுடைய கால் வீக்கத்தையும் முக வீக்கத்தையும் கரைக்கக்கூடிய நீரை வெளித்தள்ளக்கூடிய ஒன்றாக இந்த சோம்பு விளங்குகிறது. இந்த சோம்போடு அதிமதுரமும் கொடிவேலியும் சேருகின்ற பொழுது தலை நீர் ஏற்றம், சைனசிட்டிஸ் என்கின்ற நோயிலே இருந்து நமக்கு விடுதலை கிடைக்கிறது. இந்த வாதத்தினாலே ஏற்படுகின்ற ஒற்றை தலைவலி, நரம்புகளை பற்றிய வாதம், பிடரி இசிவு இப்படிப்பட்ட நோய்களையெல்லாம் போக்குகின்ற ஒன்றாக இந்த தீநீர் நமக்கு பயன் தருகிறது. முறை காய்ச்சல், முறை விட்டு வருகின்ற வலி இவற்றையெல்லாம் போக்குகின்ற ஒன்றாகவும், வயிற்றிலே சேருகின்ற வாயுவை அகட்டு வாயு அகற்றி என்கின்ற வகையிலே அகற்றுகின்ற ஒரு கார்மினேட்டிவ் என்கின்ற மருத்துவ குணத்தையும் இது பெற்றிருக்கிறது. எப்பொழுதெல்லாம் வயிற்றிலே வாயு சேருகிறதோ அப்பொழுதெல்லாம் வலி என்பது நமக்கு இயற்கையாக வந்து பாதிக்கின்ற ஒன்றாக திகழ்கிறது. அந்த நேரத்திலே சோம்பு, அதிமதுரம், கொடிவேலி, அதனோடு பனங்கற்கண்டு சேர்ந்த இந்த பானம் நமக்கு ஒரு அற்புதமான கைவந்த மருந்தாக விளங்கும் என்பதிலே ஐயமில்லை. அன்பான நேயர்களே, கொடிவேலி எப்படி மருந்தாகிறது என்று நாம் பார்த்து தெரிந்து கொண்டோம். இது போல வேறு ஒரு மருத்துவ குறிப்போடு நாம் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இன்னும் பல வீடியோக்களை காண sunlife சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.